ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இசை வந்து எவ்வளவோ விஷால் கிட்டே பேசி பார்க்குறாங்க. ஆனால் விஷால் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. உடனே கோபிச்சுட்டு ரூமை விட்டு வெளியில் போனதும் இந்த பக்கம் நம்ம விஷாலை நினச்சி இசை ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம இசை வந்து விஷால் வரும் வரைக்கும் ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டைம் ஒரு பக்கம் ஓடிட்டே இருக்கு. ஆனால் விஷால் வந்து வார மாதிரி தெரியல. என்ன இது, ரூமை விட்டு வெளியில போன விஷாலை இன்னும் ரூமுக்கு காணுமே, சரி எதுக்கும் வெளியில போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நம்ம இசை என்ன பண்றாங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க, காணோம். சரி மொட்டை மாடியிலையாச்சும் இருப்பாரு, போய் அங்கே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நேராக மாடிக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கேயும் விஷாலை காணோம். உடனே நம்ம இசை வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம் வந்து நம்ம விஷாலை தான் காமிக்கிறாங்க. விஷால் வந்து செம்மையா குடிச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இசை வந்து விஷாலுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே இசையோட நம்பரை பார்த்ததும் ஓஹோ நீயா, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க விஷால். மறுபடியும் மறுபடியும் இசை வந்து ஃபோன் எடுத்துட்டே இருக்காங்க. உடனே இங்கே பாரு, உன் கூட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் வீட்டை விட்டே வெளியில வந்தேன், எதுக்காக ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்னது விஷால். நான் எவ்வளோ நேரமாக ஃபோன் பண்ணுறது, ஆமாம் இந்த டைம்ல வீட்லேயும் இல்லை, எங்கே போயிட்டீங்க அப்படின்னதும் இங்கே பாரு, நீ இருக்கிற வீட்டில் பிடிக்காம தான் நான் வெளியில வந்து இருக்கேன், அதனால வீட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், பேசாம ஃபோனை வை அப்படின்னது விஷால். இங்கே பாருங்க, சொல்றத கேளுங்க விஷால், இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப வருத்தப்படுவாங்க, தயவு பண்ணி எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா அதெல்லாம் முடியாது, நீ முதல்ல ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. பார்த்தா நம்ம விஷால்ற பேச்சிலே வந்து புரியுது இசைக்கு விஷால் வந்து குடிச்சிருக்காங்கன்னு. கண்டிப்பா விஷால் வந்து குடிச்சிருக்காரு, சரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க அப்படின்னுட்டு இசை என்ன பண்றாங்கன்னா யாருக்குமே தெரியாம ஸ்கூட்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா இசைக்கு வேண்டப்பட்டவர், ஏமா அங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு இருக்காருமா அப்படின்னது எங்கன்னு கொஞ்சம் காட்டுறீங்களா அப்படின்னது உடனே அந்த ஆளும் வந்து கூட்டிட்டு போறாங்க. பாருமா, சரி நான் ஏதோ ஹெல்ப் பண்ணவாமா அப்படின்னதும் பரவாயில்லன்னு, நீங்க இவ்வளோ வரைக்கும் உதவி பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னுட்டு உடனே விஷால், என்ன விஷால் இப்படி பண்ணிட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னும் போது, ஏய் இங்கேயும் வந்துட்டியா, உன் கூட அங்கே இருந்தா தான் நிம்மதி இல்லை அப்படின்னுட்டு இங்கேயும் வந்தேன், கடைசி இங்கே என்னோட நிம்மதியை கெடுக்க வந்துட்டுல, இங்க பாரு ஒழுங்கா இங்கிறது கிளம்பு அப்படின்னதும், இங்கே பாருங்க விஷால், இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையே உடைஞ்சு போயிடும். தயவு பண்ணி எனக்காக வரலனாலும் உங்கள் அம்மாவுக்காக வச்சு நீங்கள் வாங்க, தயவு பண்ணி எழுந்துறீங்க அப்படின்னதும் விஷால் வந்து எழுந்திருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இசை வந்து விஷாலை பைக்கில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு வழியாக விஷாலை வந்து பைக்கில் உட்கார வச்சுட்டு ஷோல் எடுத்து தன்னோட இடுப்பில் சேர்த்து கட்டி நேராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியும் நம்ம நிலைமை தான் அதை இசைக்கும். கண்டிப்பாக விஷால் இசை நுனி விரலை கூட தொட மாட்டார். ஏன்னா எப்பவுமே விஷால் மனசில் நாம தான் இருக்கோம் அப்படின்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கதவை வந்து திறக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க. பார்த்தா கதவு திறப்படுது. ஸோ மெதுவாக எட்டி பார்க்குறாங்க ஸ்ரீஜா. பார்த்தா ரெண்டு பேரையுமே காணும். என்ன இது, இவங்க ரெண்டு பேரையும் காணும். ஒரு வேளை அந்த விஷால் வந்து அந்த இசையையும் கூட்டிகிட்டு போயிட்டானா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குழப்பத்தில் நம்ம ஸ்ரீஜா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிந்தாமணியை தான் காமிக்கிறாங்க. சிந்தாமணி கேஷுவலாக வெளியில வராங்க. பார்த்தா நம்ம இசை விசால வந்து இசை கைதாங்களா தோளுக்கு மேலே தோல் கை போட்டு கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்த சிந்தாமணி அதிர்ச்சியாகி, ஏய் ஐயோ இவங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ள ராசி ஆயிட்டாங்களா, இந்த விஷயத்த உடனே நம்ம ஸ்ரீஜா கிட்ட சொல்லியே ஆகணுமே அப்படின்னுட்டு அந்த இடத்துல பதட்டமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிந்தாமணி, ஏய் ஸ்ரீஜா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கா பார்த்தீங்களா அந்த விஷாலையும் காணும் இசையையும் காணும், எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு போதும், ஐயோ நீ இங்கே தேடிட்டு இருக்கியா, அவங்க ரெண்டு பேரும் நைட்டில் நல்லா ஜாலியாக வெளியில போயிட்டு வராங்க, நீ வந்து பாரு அப்படின்னு நேராக வெளியில கூட்டிட்டு போறாங்க. நம்ம சிந்தாமணி ஸ்ரீஜாவை பார்த்தா கைதாங்களா தோல் போட்டு கூட்டிட்டு கை போட்டு கூட்டிட்டு வராங்க நம்ம இசை. இதை பார்த்து ஸ்ரீஜா வந்து செம்மையா அது ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் மறந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் யாரும் இருக்காங்களா அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு இசை என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு விசால அவங்க ரூமுக்குள்ள வந்து கூட்டிட்டு போய் கதவை சாத்திடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஸ்ரீஜா சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே சிந்தாமணி, ஏய் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அந்யோன்யமா வந்துட்டு இருக்காங்க, நீ என்னன்னா சிரிச்சிட்டு இருக்கா? ஐயோ அக்கா நல்லா பார்த்தீங்களா, விஷால் இதெல்லாம் தாங்க முடியாத கஷ்டத்துல குடிச்சிட்டு வந்திருக்கான், அதான் வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம அந்த மகாராணி போய் கூட்டிட்டு வந்திருக்கா, இது புரியாம ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்காங்க, அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, இந்த ஒரு விஷயம் போதும் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சரி இப்போதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, வா போகலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடுறாங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. கூடிய சீக்கிரமே நம்ம ஸ்ரீஜாவோட அப்பா யாருன்னு மட்டும் தெரிஞ்சாலே போதும் சுபத்ராக்கு. அதுக்கப்புறமா ஸ்ரீஜா எப்படிப்பட்டவன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. கூடிய சீக்கிரமே ஸ்ரீஜாவோட அப்பா யாருன்னு அவங்க கண்டுபிடிக்கணும். இது வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.